இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சி போர்டு வந்து காமனாக வச்சுக்கிட்டு தான் சி போர்டு வந்து அஞ்சு, ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு அஞ்சு அப்படிங்கிற எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல இருக்குது அஞ்சு. இந்த அஞ்சு எடுக்கக்கூடிய எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு வந்த ரிசல்ட்டு எழுநூற்றி எழுபத்தஞ்சு. இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு நாலு வரணும். இதில் வந்து பெண்டிங் நம்பரு நாலு, பி போர்டுக்கு நாலு வரணும். அதே மாதிரி இந்த கிராஸில் அஞ்சுக்கு மேலே கிராஸில் வந்து முப்பதுன்னு இருக்குது, முப்பது. இப்போ ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது வரணும். ஸோ ஒரு நம்பரை எடுக்கிறான்னு வச்சிங்களா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே எட்டு இருக்குது பார்த்தீங்களா, எட்டு டபுள்ஸாக இருக்கும். ஸோ எட்டு, ஸோ இந்த இடத்த எட்டு, இதுக்கு முன்னாடி எட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எட்டுக்கும் கிராஸ்லேயும் மேல் நம்பரும் பார்க்கணும். இப்போ இந்த கிராஸில் பாருங்கள், இந்த எட்டு எடுக்கக்கூடிய நூற்றி எண்பத்தி எட்டை பவரில் வந்து ஆறுநூற்றி எண்பத்தி எட்டுன்னு கொண்டு வந்திருப்போம். ஸோ இதே கணக்குப்படி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அஞ்சுன்னு வந்திருக்கணும், ஓகேங்களா? முந்நூற்றி அஞ்சுன்னு வந்திருக்கணும். இந்த கிராஸ் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து அஞ்சு மட்டும் தான் வந்திருக்கு. அந்த மூணுங்கிற நம்பர் உள் நம்பருக்கு போயிருக்கும். ஒரு ஃபோர் டிக்குள்ளே அந்த மூணாம் நம்பரை உள்ள நவுத்தி வச்சுருப்பான். ஒரு வேளை அந்த உள்ள நவுத்தி வச்ச நம்பர் வெளியே வந்துச்சுன்னா இன்றைக்கி முன் ஏபிக்கு வந்து முப்பது வரணும். இது ஒரு கான்செப்ட். ஏபிக்கு முப்பது வரணும். எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஒரு பி போர்டுக்கோ இல்லை சி போர்டுக்கோ நாலு வரணும். அதாவது ஒரு நாலாம் நம்பர் வரணும். அப்போ அந்த அஞ்சாம் நம்பருக்கும் காமனாக மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த அஞ்சாம் நம்பரை நம்ம காமனாக வச்சுக்கிறோம். சி போர்டில் எடுத்து வச்சுருக்கிறோம். அப்போ இந்த எழுபத்தி நாலும் முப்பதுங்கிற நம்பர் வரணும், ஓகேங்களா? அப்போ முப்பதுங்கிற நம்பரு இதில் அவுட்ரு நம்பர் வந்துடணும். இப்போ அவுட்ரு நம்பர்னால் இந்த சைபர் நாலுங்கிற நம்பர் ஜீரோ நாலு. இந்த ஜீரோ நாலு இன்றைக்கி ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஆல் போர்டுக்கு ஏன் ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்கிறேன்னா ஏபியும் ஏசியும் சைபர் நாலு வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா ஏபி வந்து ஜீரோ நாலு கரெக்டாக அஞ்சு வாரம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஜீரோ நாலு, மறுபடியும் அஞ்சு வாரம் தள்ளி தான் பிசி ஜீரோ நாலு வரணும். ஆனால் நாலு வாரம் தான் இப்போ ரிசல்ட் வந்திருக்கு. இதில் ஒரு வாரம் அட்வான்ஸாக வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம், ஏசி ஜீரோ நாலு அப்படியே ஜீரோ நாலு உள்ளே போயிருக்கும். அப்போ பவரில் வச்ச மாதிரி கணக்கு வருது. ஜீரோ நாலுக்கு தொண்ணூறு அல்லது ஜீரோ நாலுன்னு வரணும். இந்த அப்படியே போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெளி நம்பருக்கு வந்திருக்கணும். வராதனால இந்த நாளைக்கு சாரி இன்னைக்கு இந்த ஜீரோ நாலு அல்லது தொண்ணூறு ஜீரோ ஒம்பது இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரதுக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஏன்னா சி போர்டில் ஏழாம் நம்பர் நிறுத்தியிருக்கிறான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். அதை பார்த்துருவோம். நேத்திக்கான கணிப்பில் நான் என்ன கொடுத்துருந்தேன்னா இந்த எண்டில் எடுப்பான் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா பக்கத்து நம்பரையே எடுத்துட்டான். பார்த்தீங்கன்னா சி போர்டு நம்பரு இதுக்கு முன்னாடி சி போர்டு நம்பரை பேஸ் பண்ணி தான் கொண்டு வந்திருந்தான். ஐநூற்றி அறுபது வந்த ரிசல்ட்டு அறுநூற்றம்பது. இதுக்கும் அப்படியே ஆப்போசிட்டு இந்த எண்டில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பவரில் எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் நிறையா வாட்டி நான் சொல்லியிருக்கிறேன். இரநூத்தி எழுபத்தி மூணு எழுநூற்றி எழுபத்தி மூணுன்னு வச்சுருந்தான். அதே மாதிரி தான் எடுப்பான்னு நினச்சி நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி ஏழு, அதே மாதிரி இந்த எண்டில் இருக்கிற நம்பரு முந்நூற்றி நாற்பத்தாறு, இதில் வந்து இருக்கிற மாதிரி ஏபிசி வரலான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பர், ஏன்னா இதில் வந்து ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வந்துடணும். பக்கத்தில் உள்ள நம்பரே பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி எழுபது அல்லது ஜீரோ எழுபத்தி ஆறுன்னு வச்சுக்கிட்டோமா, இதில் ஏழு ஆறும் வந்து பார்த்திங்கன்னா நேற்று எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ இந்த பக்கத்தில் உள்ள போர்டு ஒரு சில டைம் எடுப்பான். இதில் மூணே கான்செப்ட் தான். ஒன்று வெளி நம்பர் இந்த ரெட் கலரில் மார்க் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து சி போர்டில் இருக்கிற நம்பர் வந்த மே ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுதுன்னா உள் நம்பருக்கு இதுதான் சி போர்டு, ஓகேங்களா. அல்லது அல்லது இது எண்டுன்னால் அதே மாதிரி இந்த எண்டில் எடுக்கணும், இது ஒரு கான்செப்ட்டு. அல்லது பக்கத்தில் உள்ள நம்பர் எடுக்கணும். இந்த மூணு இடத்துல தான் மேக்ஸிமம் எடுக்கிறான். இதில் வந்து நீங்கள் உங்கள் கணிப்பில் இதுக்கப்புறம் இந்த பேட்டர்ன் வரக்குள்ள நான் மார்க் பண்ணி காமிக்கல, உங்கள் பேட்டர்னில் எந்த போர்டில் இருக்கிற நம்பரோட மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ நேற்று பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் உள்ள நம்பரில் வந்து ரெண்டு நம்பராவது வரணும். ஆனால் எடுத்துட்டால் நான் அந்த எண்டில் இருக்கிற நம்பர் தான் கணக்கு வச்சுருந்தேன், ஆனால் மிஸ் ஆயிடுச்சு, சரிங்களா. அதே சேம் இன்னைக்கு சி போர்டில் ஏழை நிறுத்தி இருக்கிறான், சரிங்களா. இந்த ஏழை நிறுத்திட்டான். அப்போ காமனாக ஜீரோ தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஏழு ரிப்பீட் ஆகுதுன்னா ஏபிக்கு ஜீரோ ஒம்பது வரணும். அது போக ஒரு மூணு மூணு த்ரீ டிஜிட் நம்பரு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை நிறுத்தினா அதுக்கு அடுத்தது அந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அந்த நம்பரை எடுத்துகிட்டு வரணும். இது எப்படின்னா ஏற்கனவே நான் சொன்னது தான். அறுநூற்றி எழுபத்தி ஏழு அறுநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஆறை நிறுத்திட்டான். இந்த எழுபத்தி ஏழு வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு அடுத்த நாள் வரணும். ஆனால் அதையும் ஒரு நாள் தள்ளி வச்சுருப்பான். ஸோ இதுதான் இந்த பேட்டர்ன் தான் இன்றைக்கி ரெண்டுலேயும் கணக்கு நம்மளுக்கு மேட்ச் ஆகிறதுனால ஜீரோ தொண்ணூற்றி ஏழு ஏழு ரிப்பீட் ஆகுதுன்னா ஏபிக்கு ஜீரோ ஒம்பது வரணும். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து ஏழை நிறுத்திட்டான்னா இந்த தொண்ணூறு வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு வரணும். அப்போ ஏபிக்கும் பிசிக்கும் மெயினாக தொண்ணூறு ஜீரோ ஒம்பது. ஓகேங்களா? இதை பவர் வச்சா ஜீரோ நாலு நாற்பது. இதுதான் இன்றைக்கான மெயின் நம்மளுக்கு வர வேண்டிய நம்பரை. அதுக்கு அடுத்தது ஏசி தொண்ணூறு, ஏபி தொண்ணூறு ஒரு நாள் தள்ளி, அடுத்தது பிசி தொண்ணூறு வரணும். ஸோ இதை வந்து புல் பவர் வச்சா நாற்பத்தஞ்சு. சரிங்களா? ஆனால் இதை ஸ்ட்ரெயிட்டாக திருப்பியும் வைக்கலாம், அல்லது ஒரு நம்பர் பவர் வச்சு வைக்கலாம். அந்த ஒரு நம்பர் பவர் வச்சு கொண்டு வரதுக்கான சான்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே மந்த்லி சார்ட்டில் வரும். இப்போ இதில் வந்து நானூற்றி அறுபத்தி ஏழு வந்த ரிசல்ட்டு நூற்றி அறுபத்தி ஏழு. ஏ போர்டுக்கு நாலு வர மாதிரி இருக்குது. அப்போ வீக்லி சார்ட்டில் பி போர்டுக்கு நாலு வரணும். அதனால் நான் சொல்கிறேன், ஒரு நாலாம் நம்பர் நம்ம வருதுன்னு ஸ்ட்ராங்காக எடுத்துக்கிட்டோமா, இந்த கிராஸில் பாருங்கள், கரெக்டாக அந்த உள் நம்பர்லேருந்து கொண்டு வந்துருப்போம். பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு இதை வந்து உள் நம்பர்லேயே பவர் வச்சு நாற்பதுன்னு வச்சுக்கலாம், அல்லது நாற்பது சாரி நாற்பதை ஒரு நம்பர் பவர் வச்சு நாற்பதுன்னு வச்சுக்கலாம், அல்லது வெளி நம்பருக்கு ஜீரோ நாலுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். நாற்பதை திருப்பி சைபர் நாலு. இப்போ கிராஸில் கடந்து வந்துருச்சுங்களா? அதுக்கு அடுத்தது உள் நம்பரில் நாற்பதுன்னு வச்சுக்கலாம், அல்லது வெளி நம்பரில் ஏசியில் ஒரு நம்பர் பவர் வச்சு தொண்ணூறுன்னு வச்சுக்கலாம். நம்ம தொண்ணூறு நம்ம கணக்கு எடுத்துக்குவோம். தொண்ணூறு ஒரு நம்பர் பவர் வச்சுக்கிட்டோம். அதாவது உள் நம்பர்லேருந்து வெளி நம்பருக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்துருச்சு. அந்த ஜீரோனால் ஒரு நம்பர் பவர் வச்சா தொண்ணூறு ஜீரோ ஒம்பது இப்படி எடுத்துகிட்டு வந்துக்கிறோம், தொண்ணூறு வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது மறுபடியும் ஒரு நம்பர் பவர் வச்சு சைபர் நாலே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் என்ன தெரியுது நம்மளுக்கு? நாற்பது ஜீரோ நாலு, மறுபடியும் ஜீரோ நாலு, மறுபடியும் ஜீரோ ஒம்பது. ஓகேங்களா? தொண்ணூறுன்னு இங்கே இடையில இருக்குது. அதுக்கு அடுத்தது ஒரு மா ஒரு மாதம் கேப் விட்டு மறுபடியும் ஜீரோ ஒம்பது இருக்குது. இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு எடுக்க வேண்டிய நம்பர் இதே ஜீரோ நாலோ அல்லது ஜீரோ ஒம்போதோ. ஏன்னா இங்கே எப்படி கொண்டு வந்தானோ அதே தான். எண்பத்தி ஒம்போதுக்கு பவர் வச்சு எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலுக்கு பவர் வச்சு மறுபடியும் எண்பத்தி ஒம்பது, இந்த மாதிரி கொண்டு வரோம் பார்த்தீங்களா? ஸோ அதே கான்செப்ட் தான். இப்போ மறுபடியும் சைபர் நாலு நாற்பது ஜீரோ ஒம்பது தொண்ணூறு, இதுதான் மெயினாக இன்றைக்கி வரதுக்கான என்னோட ஒரு கணிப்பு ஏபிசிக்கு. ஓகேங்களா? உங்கள் கணிப்பில் இது ஒத்து வருதா பாருங்கள். ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கிராஸில் ரெண்டு ரெண்டு நம்பர் கடந்து வந்தாலே அது மூணாவது டைமு அது பாக்ஸில் கூட கொண்டு வரலாம். ஏன்னா இங்கேருந்து ஜீரோ நாலு ஜீரோ அஞ்சும் வருது பார்த்தீங்களா? ஜீரோ அஞ்சு ஏபி ஜீரோ அஞ்சு. ஸோ அடுத்தது ஜீரோ அஞ்சு ஐம்பதோ வரணும். ஓகேங்களா? இதை இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பரும் அப்படியே பாக்ஸில் எடுத்துகிட்டு வரதுக்கான சான்ஸும் அதிகமாக இருக்குது. இதையும் கொஞ்சம் உங்கள் கணு கணிப்பில் வருதா பாருங்கள். ஜீரோ ஐம்பத்தொம்போதுங்கிற நம்பரு பாக்ஸில் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஏபிபிசிஎஸ்சிக்கு தொண்ணூறு ஜீரோ ஒம்பது ஜீரோ நாலு நாற்பது இதுதான் என்னோட ஒரு கணிப்பு. ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐநூற்றி ஒம்பது ஜீரோ தொண்ணூத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு நம்பர் தான் எக்ஸ்ட்ரா வரும். பாக்ஸில் உங்கள் கணிப்பில் வருதா பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் அதை பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐநூற்றி ஒம்பது பாக்ஸாக. அதேமாதிரி தொள்ளாயிரத்தி நாலுங்கிற நம்பரும் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொண்ணூறும் ஜீரோ நாலு நம்மளுக்கு மெயினாக வருது. அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பாக்ஸ்லேயும் வரலாம். ஆனால் வந்தால் தொள்ளாயிரத்தி நாலுன்னு வர வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டுக்கு ஜீரோ வரணும். அதே மாதிரி பி போர்டுக்கு நாலு ஜீரோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டுக்கு நாலும் ஆல் போர்டுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் பி போர்டு நான் வர வாய்ப்பு இருக்கிறதுனால பி போர்டில் கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் அது ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.